வணக்கம். TN 41 செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. முருக பக்தர்கள் மாநாட்டை தமிழர்கள் முற்றிலும் புறக்கணிக்க வேண்டும், திராவிடர் விடுதலைக் கழக தலைவர் பேட்டி. தமிழகத்தில் எப்படியாவது காலூன்ற வேண்டும் என்ற நோக்கத்தில் பாஜகவினர் நடத்தும் முருக பக்தர்கள் மாநாட்டை தமிழர்கள் முற்றிலும் புறக்கணிக்க வேண்டும் என திராவிட விடுதலைக் கழக தலைவர் கொளத்தூர் மணி தெரிவித்துள்ளார். திராவிடர் விடுதலைக் கழக ஆனைமலை நகர தலைவர் நடராஜன் மகள் கஸ்தூரிக்கும், சேலம் மாவட்டம் அமைப்பாளர் கிருஷ்ணன் மகன் பிரபாகரனுக்கும் நேற்று பொள்ளாச்சியை அடுத்த ஆனைமலையில் சுயமரியாதை திருமணம் நடைபெற்றது. திருமணத்தை முன்னிறுத்தி நடத்தி வைத்த திராவிடர் விடுதலைக் கழக தலைவர் கொளத்தூர் மணி செய்தியாளர்களிடம் கூறுகையில், இது ஒரு ஜாதி மறுப்பு திருமணம். ஜாதி நோய் அதிகமாக பரவிக்கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் இப்படியான திருமணங்கள் நடக்க வேண்டியது அவசியமாகிறது. பெரியாரின் சிந்தனைக்கும் ஏற்ப பார்ப்பனரின் புரோகிதத்தை மறுத்து, சமஸ்கிருத மந்திரங்களை மறுத்து, தேவையற்ற சடங்குகளை மறுத்து இந்த திருமணம் நடந்தேறியிருக்கிறது. பாஜகவினருக்கு ஒரே கொள்கை இல்லை. டெல்லியில் ஸ்ரீராம் என்பர், அவர்களே ஒரிசாவுக்கு போனால் ஜெகநாதரை பற்றி பேசுவர், தமிழ்நாட்டில் முருகரை பேசுவர். இந்த கடவுள்களில் யார் அதிக சக்தி வாய்ந்தவர் என்று எங்களுக்கு தெரியவில்லை. ஓட்டு வாங்கி தருவார்கள் என்ற தவறான கருத்தோடு முருக பக்தர்கள் மாநாட்டை நடத்த உள்ளனர். இது எந்த விதத்திலும் அவர்களுக்கு உதவாது. இப்படிப்பட்ட பொய் பித்தலாட்டத்தின் வழியாக பாரதிய ஜனதா கட்சி என்ற இந்துத்துவ அமைப்பு இந்து மத வெறியுடன் தமிழ்நாட்டில் காலூன்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். மத நல்லிணக்கம் கொண்ட இந்த தமிழ்நாட்டில் மத மோதல்களை ஏற்படுத்தும் திட்டம் என்று கருதுகிறோம். இதை ஊக்குவிக்க கூடாது. தமிழ் பெருமக்கள் அதில் கலந்து கொள்ளாமல் புறக்கணிக்க வேண்டும். அவரவர் மதத்தை அவரவர்கள் நம்பிக்கொள்ளட்டும். ஆனால் என் மதத்தை தான் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்கின்ற ஆணவத்தை தான் எதிர்க்கிறோம். இவர்களே ஏற்படுத்திய சிறு விபத்தை வைத்து எவ்வளவு பெரிய கபட நாடகம் ஆடினார்கள் என்று மதுரை ஆதீனத்தின் பித்தலாட்டத்தை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். இந்த பித்தலாட்டக்காரர்கள் மூலமாக கச்சத்தீவு உள்ளிட்டவை குறித்து வேண்டுகோளை வைப்பதாக நாடகம் ஆடுகின்றனர். அந்த வேண்டுகோள் எதுவும் நிறைவேறப் போவதில்லை. இவ்வாறு அவர் தெரிவித்தார். TN 41 செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் AA Abbas.
சரியா கேக்குங்களா?
விடுதலை கழகத்தினுடைய ஆனைமலை ஒன்றிய தலைவர் தோழர் நடராஜன் அவருடைய மகளுக்கும், நங்கவள்ளியில் இருக்கிற சேர்ந்த சேலம் மாவட்ட அமைப்பாளராக இருக்கிற எங்கள் தோழர் கிருஷ்ணன் அவருடைய மகன் பிரபாகரனுக்கும் நடந்த சுயமரியாதை திருமணம். இது ஒரு ஜாதி மறுப்பு திருமணம். வழக்கமாக இப்போது ஜாதிய நோய் அதிகமாக பரவி கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில், ஜாதி ஆணவ கொலைகள் முன்னெடுக்கப்படும் இந்த காலகட்டத்தில், இப்போது ஒரு பிற்படுத்தப்பட்டவரும் ஒரு பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்குமான திருமணமாக இந்த திருமணம் நடந்திருக்கிறது என்பது பெரும் மகிழ்ச்சிக்குரியது. அதுவும் பெரியாரின் சிந்தனைக்கேற்ப பார்ப்பனரை புரோகிதத்தை மறுத்து, சமஸ்கிருத மந்திரங்களை மறுத்து, தேவையற்ற சடங்குகளை மறுத்து நடத்தியிருக்கிற இந்த திருமணம் இன்று நடந்தேறி இருக்கிறது. பக்தர்களுக்கு அவங்க பாஜகவை பொறுத்தவரை ஒரு கொள்கை இல்லை. நாடாளுமன்றத்தில் ஜெய் ஸ்ரீராம் என்பார், அவர்களே ஒரிசாவுக்கு போனால் ஜெகநாதரை பற்றி பேசுவார்கள். இப்போ தமிழ்நாட்டில் வந்து முருகரை பேசுகிறார்கள். இந்த கடவுளில் யாருக்கு அதிக சக்தி வாய்ந்தவர்னு எங்களுக்கு தெரியல. ஓட்டு வாங்கி தருவார்கள் என்ற தவறான கருத்தோடு இந்த மாநாட்டை அவர் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இது எந்த விதத்திலும் அவர்களுக்கு உதவாது. இவர்கள் அந்த புராண கதைகளை முருகன் மீது ஏற்றி, இப்போ படங்களே கூட முருகன் பூணூலை போட்டு தான் நிற்கிறார். தமிழ் கடவுளுக்கு ஏது பூணூல்? ஆனால் அவர்கள் போட்டுத்தான் முருகனை அறிமுகப்படுத்துகிறார்கள். இப்படிப்பட்ட பொய் பித்தலாட்டத்தின் வழியாக பாரதிய ஜனதா கட்சி என்ற இந்துத்துவ அமைப்பு, இந்து மதவெறி அமைப்பு தமிழ்நாட்டில் காலூன்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இங்கு மத நல்லிணக்கம் கொண்ட இந்த தமிழ்நாட்டை, ஒரு அமைதியாக மத நல்லிணக்கத்தோடு வாழ்கிற தமிழ்நாட்டில் மத மோதல்களை ஏற்படுத்தும் திட்டம்தான் அவருடைய திட்டம் என்று கருதுகிறோம். இதை ஊக்குவிக்க கூடாது. தமிழ் பெருமக்கள் அதில் கலந்து கொள்ளாமல் புறக்கணிக்க வேண்டும் எங்களுடைய வேண்டுகோள். மத நம்பிக்கை என்பது எல்லோருக்கும், அவர்கள் மதத்தை அவர்கள் நம்பிக்கொள்ளட்டும். ஆனால் என் மதத்தைத்தான் எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், மற்றவர்கள் வாழக்கூடாது என்று சொல்லுகிற ஆணவத்தான இந்த இந்துத்துவ கொள்கையில் மறுதளிக்கப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் கருத்து. அவர்கள் வாய் வழியாக இந்துத்துவ அமைப்பு சொன்னதை கேட்டுக்கொண்டு அவர்கள் சொல்லியிருக்கிறார் என்பதுதான். அவர் எவ்வளவு பித்தலாட்டமான ஆதீனம் என்பதை நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். சிறு விபத்து, இவர்கள் ஏற்படுத்திய விபத்தை கூட அது மத மோதலாக செய்வதற்கு அந்த பித்தலாட்டக்கார சாமியார் மதுரை ஆதீனம் என்பவர் செய்தார். அவரை தமிழ் மக்கள் கண்டிக்க வேண்டும், அவரை புறக்கணிக்க வேண்டும் என்ற நிலையில் அவர் வாயாக ஒரு வேண்டுகோளை வைத்து, கோரிக்கை வைத்து அதை நிறைவேற்றப் போவதும் இல்லை. அது மாநாட்டில் பேசப்படும், உறுதிமொழிகள் சொல்லப்படும், ஆனால் அது நிறைவேற்றப்பட மாட்டாது. எப்படி 15 லட்சம் மாதிரி 2 கோடி பேருக்கு வேலை என்பதை போலத்தான் அதுவும் இருக்கும். இதை ஏமாந்து போக மாட்டார் தமிழக மக்கள் என்பதுதான் என் கருத்து.